சிலருடைய குடும்பத்தில் இருக்கிற த- முக்கியமான தடை என்னன்னா, மாற்றி மாற்றி கணவன் மனைவியை பற்றி குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. மனைவி கணவனை பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட, உடன் பிறந்தவங்ககிட்ட, எல்லார்கிட்டையும் போயிட்டு என்ன செய்வாங்க? தெரிஞ்சவங்ககிட்ட போடலாம், என் கணவனர் இப்படி செய்கிறார், என் கணவன் இப்படி இருக்கிறார், என் கணவன் இப்படி பாவம் செய்கிறார் அப்படின்ட்டு குறைகளை நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட உங்களுடைய குறைகளை சொல்லும்போது அது தீர்க்கப்படுமா? சில நேரத்தில் இருதயத்தில் அதிகமாக வேதனை இருக்கும்போது சொல்லிடுறீங்க. ஆனால் முதலாவது ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. எல்லார்ட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய குறைகளை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துங்க. அவரிடத்தில் தெரியப்படுத்தும் போது அவர் அந்த குறைகளை மாற்றி போடுவார், அந்த குறைவை நீக்குவார். இப்படிப்பட்ட தடைகள் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற இந்த தடைகளை கர்த்தர் உடைத்து போடுவார். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியை கொடுப்பார்.